Good morning. Good morning kids. A very good morning to all. Today we are going to see Tamil class. Tamil class பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஒரு புது எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் எல்லாமே தெரியும். இன்றைக்கி நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். உயிரெழுத்துக்கள் எத்தனை? உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. மெய் எழுத்துக்கள் எத்தனை? மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. ஸோ புள்ளி வச்ச எழுத்துக்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கேன் நான்? மெய் எழுத்துக்கள் இல்லையா? இன்னைக்கு காங்காச்சான் படிக்க போகிறோம். அது வந்துட்டு எப்படி உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி எழுதணும், எதுலேருந்து அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகுது அப்படின்னு நான் பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம். அதை வந்து மேம் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ லிசன் கேர்ஃபுல்லி, ஓகேவா? ஸோ சி, இது வந்துட்டு என்னது? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, it, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், இவ், இல், இல், இற்று, இன். ஸோ இதெல்லாமே என்னது? மெய் எழுத்துக்கள். ஸோ மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. உயிரெழுத்துக்கள் எத்தனை? பன்னிரெண்டு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஸோ இது எல்லாமே என்னது? உயிர் உயிரெழுத்துக்கள். இப்போது உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படின்னு எழுதுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம இந்த உயிரெழுத்துக்களில் முதல் எழுத்தானது ஆ. இந்த ஆவும் இக்கையும் சேர்த்துனாதான் என்ன வரும்? உயிர்மெய் எழுத்துக்கள். நம்ம சொல்லும்போது எப்படி சொல்கிறோம்? உயிர்மெய் எழுத்துக்கள்னு தானே சொல்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்? உயிரெழுத்துக்களையும் மெய் எழுத்தையும் சேர்த்துனாதான் நம்மளுக்கு உயிர்மெய் எழுத்து வரும். அது எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ இப்போ பாருங்க, உயிரெழுத்து ஆ எடுத்துக்கிறோம். அதில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? நம்ம இக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்க மெய் எழுத்துக்கள் இக் கூட்டல் ஆ, இக்கு கூட்டல் ஆ என்ன வரும் சொல்லி பாருங்க. கா. இக்கு கூட்டல் ஆ கா, கா வருதா? இப்போ இந்த கூட்டல் இல்லாமல் க ஆ கா வருதா? ஸோ இக்கு கூட்டல் ஆ கா. என்ன பண்ணணும்? இது இது என்ன எழுத்துக்கள்? மெய் உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த மெய் எழுத்துக்களையும் உயிர் எழுத்தையும் சேர்த்துனாதான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? உயிர்மெய் எழுத்துக்கள். ஸோ இக்கு கூட்டல் ஆ என்னது? கா. கா பாருங்க, கா. இக்கு கூட்டல் ஆ கா. அதே மாதிரி இங்க என்ன இருக்கு? மெய் எழுத்துக்கள் இருக்கா? இப்போ இந்த இக்கு கூட ஆ சேர்த்துனீங்கன்னா என்ன வரும்?
கா. ஓகேவா? இக்கு கூட்டல் ஆ கா. இப்போ ஆ கா. கால என்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டும்? கால ஆரம்பிக்கிற எழுத்துக்கள் இல்லை கா வர எழுத்துக்கள் எல்லாமே என்னது? கா எழுத்துக்கள். கா கண்ணு. கண்ணு எத்தனை இருக்கு நம்மளுக்கு? ரெண்டு கண் இருக்கே, நம்ம கண்ணில் தானே பார்க்குறோம். ஸோ இக்கு கூட்டல் ஆ கா கா கண். அடுத்து புரிஞ்சுதா இது எப்படி இக்கு கூட்டல் ஆ கா வந்தது, உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி வருதுன்னு? அடுத்து இங்கு. இப்போ நீங்கள் என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இங்குக்கு என்ன போடலாம் அப்படின்னு. சரியா? இங்கே பாருங்க, இங்கு இங்கு கூட்டல் ஆ ஞா. சொல்லுங்க. புள்ளி வைக்கக்கூடாது, உயிர்மெய் எழுத்துக்களுக்கு புள்ளி வைக்கக்கூடாது. அப்போ இங்கு கூட்டல் ஆ கா. அதே மாதிரி இங்கே இங்கே எழுதணும் இல்லையா, அதே மாதிரி எழுதலாம். இங்கு கூட்டல் ஆ கா. இங்கே பாருங்க, இங்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா, காக்கு அப்புறம் இங்கு கூட்டல் ஆ கா. ஸோ இந்த காக்கு என்ன எழுத்து, என்ன பிக்சர் சொல்லலாம் உங்களுக்கு? வந்துட்டு எங்கனம். எங்கனம்னா என்ன? எங்கனம்னா எங்க, எப்படி அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதே மாதிரி எங்கனம்க்கு வந்துட்டு அப்படியே நம்ம கேட்கலாம். அந்த எங்கனம் பிக்சர் பாருங்க, உங்களுக்கு அது வந்து அந்த எழுத்து தெரியும், கான்ற எழுத்து உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த எழுத்தை வச்சு நம்ம படிக்கிறது தான் வந்துட்டு என்னது? கா, எங்கனம். புரியுதா? பாருங்க, அந்த லெட்டர், அந்த எழுத்துல அந்த கா வார்த்தை எழுத்து இருக்கும் பாருங்க. எங்கனம். எங்கனம்னா எப்படி, எங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஓகேவா? புரிஞ்சுதா? ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு இச்சு. நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போறோம்? இச்சு கூட்டல் ஆ, இச்சு கூட்டல் ஆ சா, இச்சு கூட்டல் ஆ சா. இங்க பாருங்க, இச் கூட்டல் இச் கூட்டல் ஆ சா, கா கா சா. இப்போ ஸோ கா கா சா. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, கா கா சா. சாக்கு என்ன எழுத்து? சாக்கு வந்துட்டு சங்கு. ஸோ கடல்லாம் இருக்கும் இல்லையா சங்கு, அந்த சங்கு எடுத்து காதில் வச்சா என்ன கேட்கும் நம்மளுக்கு? அதுக்குள்ளேருந்து அந்த அலையோட ச சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். ஸோ சாக்கு சங்கு. புரிஞ்சுதா? அடுத்து இஞ்சு. ஸோ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? இஞ்சு. இது என்னது? இஞ்சு. எப்படி எழுதணும்? ஆ கூட்டல் ஆ ஞா. இஞ்சு கூட்டல் ஆ ஞா. இப்போ பாருங்க, இஞ்ச் கூட்டல் ஆ ஞா. எப்படி எழுதணும்னு புரியுதா? இஞ்சு கூட்டல் ஆ ஞா. இப்போ கா கா சா, கா கா சா. அடுத்து என்ன எழுத போகிறோம்? ஞா. கா கா சா ஞா. ஓகேவா? ஞாக்கு என்ன வேர்டு எக்ஸாம்பிள்? நம்ம நிறைய இருக்குது. என்னென்ன சொல்லலாம்? ஞாயிறு, ஞானம், அப்படி எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ ஞாய ஞாயிறுனா என்ன? நீங்கள் நீங்கள் சொல்லுவீங்க சனி ஞாயிறு திங்கள், அது கிடையாது, அதுவும் வரும். ஆனால் நான் இந்த பிக்சரில் இருக்க ஞாயிறு வந்துட்டு என்னது? அது வந்துட்டு சூரியன். சூரியன்னாலுமே ஞாயிறுனாலும் ஒன்று தான். ஓகேவா? ஸோ அடுத்து இட்டு. இட்டு வச்சு எப்படி நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் எழுதுறதுன்னு பார்க்கலாம். இட், இட்டு கூட்டல் ஆ டா, இட்டு கூட்டல் ஆ டா, இட்டு கூட்டல் ஆ டா, ஞா. அடுத்து என்னது? டா. ஸோ டாக்கு என்ன? படகு. என்னது அடுத்து? படகு. ஸோ படகுல என்ன பண்ணுவாங்க எல்லாருமே? படகுல போய் தான் அந்த கடலோரம் இருக்க மக்கள் என்ன பண்ணுவாங்க? போய் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க, அதெல்லாம் சவாரி செய்வாங்க. ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரைக்கு போகிறதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? படகு தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? டூரெல்லாம் போகும்போது அம்மா கூட்டிகிட்டு போயிருப்பாங்க கண்டிப்பாக உங்களை. ஸோ அதுதான் வந்துட்டு என்னது? படகு. டா படகு. இட்டு கூட்டல் ஆ டா. அடுத்து இன்னு கூட்டல் ஆ நா பார்க்க போகிறோம். மூணு சுழி இன், மூணு சுழி இன் கூட்டல் ஆ நா. இன்னு கூட்டல் ஆ நா. இன் கூட்டல் ஆ நா. இன்னு கூட்டல் ஆ நா. ஸோ நாக்கு என்னது? கிணறு. என்னது? கிணறு. எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? கிணறு, வணக்கம், அதில் எல்லாமே என்ன இருக்கும்? அந்த எழுத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? இந்த லெட்டர் வந்து அதில் இருக்கும். ஸோ இன்னு கூட்டல் ஆ நா, வணக்கம் சொல்லலாம், கிணறு சொல்லலாம், நிறைய எழுத்துக்கள் இருக்குது. ஸோ கிணறுனா உங்களுக்கு ஈஸியாக புரியும் இல்லையா? எல்லாருக்கும் தெரியல. வீட்டில் சில பேர் வீட்டிலலாம் கிணறு வச்சுருப்பாங்க, வீட்டுக்கு பின்னாடி பக்கம். எங்கள் வீட்டில் இல்லைனாலும் உங்கள் தாத்தா பாட்டி வீட்டிலலாம் அந்த காலத்தில் கிணறு இருக்கும். ஸோ பார்த்துருப்பீங்களே எல்லாருமே. ஸோ இன் இன் கூட்டல் ஆ நா கிணறு. அடுத்து நம்ம நா எழுத போகிறோம். ஓகேவா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? நாக்கு அப்புறம் என்ன? இத்து. ஸோ இத்து எப்படி போடுறது பாருங்க. இத், இத்து கூட்டல் ஆ தா. இத்து கூட்டல் ஆ தா. இத் கூட்டல் ஆ தா. தாக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் உங்களுக்கு? எல்லாருக்கும் என்ன பிடிக்கும்? தக்காளி பிடிக்கும் இல்லையா? தக்காளி, தவளை, தந்தம் என்ன நிறைய இருக்கு. ஸோ தக்காளி வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல. அம்மா வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க, காய் வாங்கும்போது வாங்கிட்டு வருவாங்க. சில பேர் சின்ன வயசாக எடுத்து தெரியாமல் கடிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ சமைக்கிறதுக்கெல்லாம் நிறைய யூஸ் ஆகும். எஸ், ஓகே. ஸோ தா தக்காளி. ஸோ தா வந்துட்டு இங்கே எழுதலாம். என்னது இது? தா. ஸோ இத்து கூட்டலாம் தா. இப்போ அடுத்து இந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்து எப்படி எழுதலாம்? இந்து, இந்து கூட்டல் ஆ நா. இந்து கூட்டல் ஆ நா. ஸோ நாக்கு என்னது? நாக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்க்கலாம். நண்டு. எல்லாருக்கும் நண்டு பிடிக்கும்ல? எங்கே பார்த்துருப்பீங்க நண்டு? இந்த கடலோரத்துலலாம் நிறைய போகணும், அது ஓடிட்டே இருக்கும். அப்போ எங்கே பார்ப்பீங்க? அந்த சீஷோர்லலாம் நிறைய இருக்குது சரியா? நீங்கள் பீச்சு அதெல்லாம் போயிருந்தீங்கன்னா அங்கே நிறைய நண்டு போயிட்டே இருக்கும். நிறைய நிறைய நண்டு போயிட்டே இருக்கும். அடுத்து என்ன எழுதுகிறோம்? நா. அடுத்து என்ன? நா. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? இப். இப்பு கூட்டல் ஆ இப். இப் கூட்டல் ஆ பா. இப்பு கூட்டல் ஆ பா. இங்க பாருங்க, இப்பு கூட்டல் ஆ பா. பாக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? பா பந்து, பறவை எல்லாமே சொல்லலாம் இல்லையா? ஸோ பா வந்துட்டு என்னது? பந்து. தமிழில் பாலுக்கு என்ன சொல்லுவோம்? இங்கிலீஷில் பால், தமிழில் பந்து சொல்லுவோம் இல்லையா? அந்த பந்து வச்சு எல்லாரும் வீட்டில் ஜாலியாக விளையாடுவீங்க. எஸ் எஸ். ஸோ இங்கே பாரு, அடுத்து பா. ஓகேவா? அடுத்து இப்பக்கு அப்புறம் என்ன எழுத்து இருக்கீங்க? இது என்ன எழுத்து? இம். ஸோ இப்போ இந்த இம் கூட நம்ம உயிர் உயிரெழுத்துக்கள் சேர்த்துனா என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாமா? இப், இம் கூட்டல் ஆ மா. இம்மு கூட்டல் ஆ மா. ஸோ இம்மு கூட்டல் ஆ மா. புரிஞ்சுதா? மாக்கு என்ன எழுதி சொல்லுவீங்க? மா, மா மரம். ஸோ என்னது? மரம். மரம் வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும்ல, எல்லார் வீட்லேயும் இப்போல்லாம் இருக்குது. நிறைய மரம் வச்சுருக்கீங்க. வழியில் போகும்போது எல்லாமே மரம் இருக்குது. மரம் நம்மளுக்கு என்ன கொடுக்கும்? நம்மளுக்கு மரம் நிறைய ஃப்ரெஷ் ஹேர் கொடுக்கும், அப்புறம் நிழல் கொடுக்கும் இல்லையா? ஸோ இம் மா மரம். புரிஞ்சுதா? ஸோ அடுத்து நம்ம என்ன எழுத போகிறோம்? ஈ. ஸோ இந்த அந்த மெய் எழுத்தை எடுத்து நம்ம இங்கே எழுத போகிறோம். இப்போ பாருங்க, ஈ. ஈ கூட்டல் ஆ யா. சொல்லுங்க, ஈ கூட்டல் ஆ யா. இப்போ அப்புறம் என்ன எழுத போகிறோம்? யா.
ஓகேவா? யாக்கு என்ன எழு யாக்கு என்ன வேர்ட் சொல்லலாம்? உங்க எல்லாருக்குமே முயல் பிடிக்கும் இல்லையா? ஸோ முயல் வந்துட்டு எப்படி இருக்கும்? முயல் வந்துட்டு குதிச்சு குதிச்சு ஓடும். நிறைய பார்த்துருப்பீங்க, ஜூலெல்லாம் தான் நிறைய இருக்கும். இப்போல்லாம் யார் வீட்லேயுமே இல்லை. சில பேர் வீட்டில் அதை பெட்டாக எடுத்து வளர்ப்பாங்க. முயல் வந்துட்டு எப்படி இருக்கும்? பூமிக்கு அடியில் தான் அதோட இதை பரோ தோண்டி அதுக்குள்ளே தான் இருக்கும். முயல் என்ன நிறைய சாப்பிடும்? கேரட் சாப்பிடும். நல்லா அழகாக குட்டியாக புசு புசு புசுக்கும் முயல் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அந்த முயல் எழுத்தை பார்த்தீங்கன்னா யான எழுத்து அந்த முயலில் இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இர். இந்த இர். ஸோ என் கூட சேர்ந்து சொல்லுங்க. இரு கூட்டல் ஆ ரா. சொல்லுங்க. இர் கூட்டல் ஆ ரா. ஸோ இரு கூட்டல் ஆ ரா. யா. அடுத்து என்னது? ரா. எக்ஸாம்பிள் என்ன வரும்? குரங்கு. அந்த குரங்குல பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? இந்த ரான எழுத்து அந்த குரங்குல இருக்கும். குரங்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல. ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி மரத்துலேருந்து போகும். அது நிறைய விளையாட்டு காட்டும். அது நிறைய வாழைப்பழம் சாப்பிடும். எல்லாருக்கும் குரங்குன்னா பயமா இல்லை ஜாலியாக இருக்குமா? பயப்படக்கூடாது, ஓகேவா? ஸோ ஜாலியாக இருக்கணும். குரங்கை பார்த்தா நம்ம எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கும்ல. குரங்கு என்ன பண்ணும்? மரத்துலேருந்து மரத்துக்கு ஜம்ப் பண்ணும், செவுத்துலேருந்து செவுத்துக்கு ஜம்ப் பண்ணும் இல்லையா? ஸோ குரங்கு வந்துட்டு ரொம்ப விளையாட்டு மிகுந்த அனிமல். இங்கே பாருங்க. ஸோ ரா ரா வந்துட்டு குரங்கு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? இல். இல் மெய் எழுத்தான இல்லை இங்கே எடுத்து எழுதிக்கிட்டு இல்லு கூட்டல் ஆ. இப்போ சொல்லி பாருங்க. இல் ஆ லா. இல் ஆ லா லா. ஸோ இங்கே என்ன இருக்கு? மெய் எழுத்து கூட்டல் உயிரெழுத்து ஆ, இரண்டையும் சேர்த்தா லா. ஸோ இல் லா. இங்கே பாருங்க, ரா பக்கத்தில் என்ன வரணும்? அடுத்து லா. ஸோ இல்லு கூட்டல் ஆ லா. லானா என்ன எழுத்து வரும்? உங்களுக்கு என்ன வேர்ட்ஸ் வரும் சொல்லுங்க. லா லால என்னென்ன வேர்ட்ஸ் உங்களுக்கு தெரியும்? ஏதாவது ஒரு தமிழ் வார்த்தை சொல்லி பாருங்க. லால சொல்லுங்க. லா. ஸோ லா வந்துட்டு லட்டு. எல்லாருக்கும் லட்டு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சாப்பிட்றது ஸ்வீட்னாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் வந்துட்டு லட்டுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், மேம் சொல்லும்போது எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. ஸோ என்ன பண்ணுங்க, கிளாஸ் முடிச்சுட்டு அம்மா கிட்ட போய் எனக்கு லட்டு கொடுங்கன்னு கேளுங்க, ஓகேவா? ஸோ லட்டு வந்துட்டு என்னது? லா லட்டு. ரொம்ப ஸ்வீட்டாக ஜாலியாக இருக்குல்ல சாப்பிடும்போது. எஸ், எனக்கும் லட்டு பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். கை தூக்குங்க பார்க்கலாம் எல்லாரும். ஆ, எனக்கும் லட்டுனா ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? ஸோ லா லட்டு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இவ். இவ் கூட்டல் ஆ வா. இவ்வு கூட்டல் ஆ வா. இப்போ இங்க என்ன இருக்கு? இவ். இவ் என்னது? மெய்யெழுத்துக்கள். அடுத்து உயிரெழுத்துக்களை இரண்டையும் சேர்த்தா என்ன வரும்? வா. லக்கு அப்புறம் என்ன பார்த்தோம்? வா பார்த்தோம் இல்லையா? ஸோ வா. வாக்கு என்னது? வட்டம், வண்டி. வண்டி புரி எல்லாருக்கும் தெரியும்ல? எல்லாரும் வண்டியில் போவீங்களா? மிதி வண்டி இருக்குது, நிறைய வித்தியாசமான வண்டிகள் இருக்குது. மாட்டு வண்டி, மிதி வண்டி, ரிக்ஷா வண்டி, இந்த மாதிரி நிறைய வண்டிகள் இருக்குது. இருசக்கர வண்டி அதெல்லாம் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம இல் பார்க்க போகிறோம். இந்த இல்ல கொஞ்சம் வித்தியாசமாக அழுத்தி சொல்லணும். எப்படி? நாக்கை சுழற்றி இல் அப்படி சொல்லணும். இல் கூட்டல் ஆ லா. இல் கூட்டல் ஆ லா. ஸோ மெய்யாழ்த்தான இல் உயிரெழுத்தை சேர்த்தால் லா. இல் கூட்டல் ஆ லா உயிர்மெய் எழுத்து. இப்போ இங்கே வா எழுதியிருக்கோம் இல்லையா? அடுத்து அந்த லாயும் எழுதலாம். ஸோ லா எல்லாருக்கும் லா என்ன வார்த்தை வருது? எல்லாருக்கும் பிடிச்ச பழம். பழம் லா. அந்த நாக்கை வந்து சுழற்றி சொல்லணும். லா பழம் அப்படி தான் சொல்லணும். ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் பழம்னா ரொம்ப பிடிக்குமா? எஸ், வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், அன்னாச்சி பழம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா? எல்லா பழத்தையுமே நம்ம பழம் தானே சொல்லுவோம். ஸோ பழம் வந்துட்டு என்ன கொடுக்கும் நம்மளுக்கு? நிறையா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். டெய்லி அட்லீஸ்ட் ஒரு பழம், ஏதாவது ஒரு பழம் டெய்லி சாப்பிட்ணும். இதுதான் சாப்பிடணும், அது சாப்பிடக்கூடாதுன்னா கிடையாது. எல்லா பழமே டெய்லி ஒரு ஒரு பழம், ஏதாவது ஒரு பழம் டெய்லி ஒன்று சாப்பிடணும். ஓகேவா? எஸ், ஓகே. அடுத்து இல். அடுத்து இல். இல் எப்படி போடணும்? ஆ அப்படி. இல் கூட்டல் ஆ லா. சொல்லு பாருங்க. இல் ஆ லா. இல் ஆ லா. ஸோ மெய்யெழுத்து இல், மெய்யெழுத்து இல் கூட்டல் உயிரெழுத்து ஆ சேர்த்தால் லா வந்தாச்சு. யார் வந்திருக்கா? லா வந்திருக்கு. ஸோ இல்லு கூட்டல் ஆ லா. இல்லு கூட்டல் ஆ லா. ஸோ லாக் என்னது? லாக் என்ன இது சொல்லலாம்? மிளகாய். மிளகாய் தெரியும்ல எல்லாருக்கும்? வீட்டில் அம்மா பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாம் வச்சுருப்பாங்கள்ல. அந்த மிளகாய் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? காரமாக இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் மிளகா பிடிக்குமா? மிளகாய் சாப்பிட பிடிக்குமா எல்லாருக்கும்? இல்லை, எல்லாருக்கும் அது சாப்பிட்டா காரமாக இருக்கும் இல்லையா? எஸ். ஸோ மிளகாயை அப்படியே சாப்பிடவே கூடாது. தெரியாமல் கூட வாயில் எடுத்து வச்சிடாதீங்க, அது ரொம்ப காரமாக இருக்கும். ஓகேவா? ஸோ மீ லா மிளகாய். புரிஞ்சுதா எல்லாருக்கும்? ஓகே. அடுத்து நம்ம இற்று. இற்று கூட்டல் ஆ ரா.
இற்று கூட்டல் ஆ, யார் வருவா? ரா வருவாங்க. இற்று கூட்டல் ஆ ரா. ஆ லாக்கு அப்புறம் ரா. இது எல்லாமே என்னது? உயிர்மெய் எழுத்துக்கள். ரா வந்துட்டு ராவோட வேர்ட்ஸ் என்ன? எக்ஸாம்பிள் பறவை. பறவைனா என்ன? பேர்ட்ஸ். எஸ், பேர்ட்ஸுக்கு தமிழ் என்னது? பறவைன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் என்னென்ன பறவை பிடிக்கும்? பீஜன் வச்சுருப்பாங்க சில பேர் வீட்டில், லவ் பேர்ட்ஸ் வச்சுருப்பாங்க. நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டு நிறைய எங்கே பார்த்தாலும் ம- மயிலெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ மயிலும் ஒரு பறவை தான். ஸோ ரா வந்துட்டு பறவை. உங்கள் வீட்டில் பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்களா? எஸ், பெட்ஸ். அதுவும் வந்துட்டு என்னது? பெட் அனிமல்ஸ் மாதிரி தான். ஓகேவா? ஸோ ரா பறவை. புரிஞ்சுதா எல்லாருக்கும்? அடுத்து இன், கடைசி எழுத்து வந்துட்டோம், அவ்வளோதான். இன், இன் கூட்டல் ஆ நா. இன் கூட்டல் ஆ நா. இப்போ இன் கூட நம்ம கூட்டல் போட்டு உயிரெழுத்து ஆ உயிர்மெய் எழுத்து நா. ரா நா ரா நா. அவ்வளோதான், முடிஞ்சது. ஸோ நாக்கு என்னது? நாக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? விமானம். விமானம்னா என்ன? ஏரோப்ளேன். எஸ், நீங்கள் எல்லாரும் ஏரோப்ளேனா ரொம்ப பிடிக்கும்ல? நம்ம மேலே போகும்போது அப்படியே பார்ப்போம். எஸ் எஸ் ஸோ எனக்கும் வந்துட்டு விமானம்னா ரொம்ப பிடிக்கும், ஜாலியாக இருக்கும். சின்ன வயசில் நானும் மேலெல்லாம் பார்த்து தேடுவேன். ஓகேவா? ஸோ புரிஞ்சுதா இது என்னதுன்ட்டு? ஸோ நல்லா கேளுங்க. இது வந்துட்டு உயிர்மெய் எழுத்துக்கள். இது என்னது? உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி உருவாகுது? மெய் எழுத்துக்களையும் உயிரெழுத்துக்களான ஆவை கூட்டினால் உயிர்மெய் எழுத்துக்கள் வந்துடும். ஸோ வீட்டில் இதை பாருங்க, அம்மாவையும் சொல்லிக் கொடுக்க சொல்லுங்க. புக்லேயும் இருக்கு, நம்ம பார்க்கலாம், படிக்கலாம். ஓகேவா? கீப் ப்ராக்டிஸிங். பொறுமையாக உட்காந்து பாருங்க, அப்போ தான் புரியும். சரியா? ஓகே மேம், நிறைய பிக்சர்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், உட்காந்து லிசன் பண்ணுங்க. Okay okay kids, have a nice day.